எல்லோருக்கும் வணக்கம். ஆன்மீகா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளைகாப்பு வீட்டிலேயே எளிமையாக பூஜை செய்து பல நற்பன்களை பலன்களை பெறலாம், குடும்பமும் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல நம்மக்கிட்ட வேண்டுதல், நம்மளுடைய வேண்டுதல் என்னவா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, என்ன கை காலோட கண்ணோட நல்ல ஆரோக்கியமாக என்னை பிறக்க வச்சதுக்கு நன்றி கடவுளேன்னு சொல்லிட்டு முதல்ல நன்றி சொல்லிடுங்க அம்மனுக்கு. அம்மனாக இருந்தாலும் சரி, அம்மன்னாலே சிவனும் சக்தியும் சேர்ந்தது தான், ஓகேங்களா? அந்த மாதிரி அம்மனுக்கு நம்ம நன்றியை முதல்ல சொல்லிடுவோம். அதே மாதிரி இனி வரும் நாட்களிலையும் நம்ம நோய் நொடி இல்லாமல், இப்போ கேட்குற நோய்களெல்லாம் ரொம்ப அபரீதமாக இருக்கிறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை எனக்கு அருள, எங்கள் குடும்பத்துக்கு அருள வேண்டும் அப்படின்ட்டு பெண்கள் வணங்கலாம், இந்த ஆண்களும் வணங்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி ஆதிராஸ் கிச்சனில் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து நம்ம கோவிலில் போய் எந்த மாதிரி வளைகாப்பு நம்ம கொடுக்கலாம் அப்படின்றத இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட இதில் நான் சொல்கிறேன். ஆரத்தி எப்போ கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரத்தி பார்க்கணும், நான் அம்மனுக்கு வளைகாப்பு சாத்தியிருக்கிறேன், அதனால் நான் இன்றைக்கி ஆரத்தி பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் மாலை நேரத்தில் எப்போவுமே ஆரத்தி, நாளைக்கு மாலை நேரத்தில் எல்லா கோவில்களையும் ஆரத்தி. இப்போ நம்மளும் வீட்லேயே இதை எளிமையாக செய்யலாம். நம்ம வீட்லேயே அம்மன் படம் எல்லார் வீட்லேயும் இருக்காமல் இருக்கவே இருக்காது. ஒரு அம்மன் படமாவது நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அந்த அம்மன் படத்துக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். நம்ம வீட்லேயே இந்த வளைகாப்பை நம்மளே செய்யலாம். எளிமையான முறையில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா அக்கம் பக்கம் கோவில் இல்லாதவங்களுக்கெல்லாம், ஏன்னா நம்மளுக்கு டைம் இருக்குது. இப்போ காலையிலேருந்து மாலை வரைக்கும் 4 மணி, 5 மணி, 6 மணி வரைக்கும் பூஜை பண்ணலாம். 7 மணிக்கு கூட பூஜை பண்ணலாம், 8 மணிக்கு பூஜை பண்ணலாம். ஆடிப்பூரம் ஆனால் நாளைக்கு 6 மணியோட முடியுதுன்னு தான் சொல்கிறாங்க. முடியுது, இன்றைக்கே பிறந்து நாளைக்கு மாலையோட முடியுது. முடிஞ்ச அளவுக்கு 5 மணிக்குள்ளே நீங்கள் இந்த பூஜையை பண்ணுங்களேன். நம்ம வீட்டில் அந்த மாலை நான் எப்படி கட்டணும்னு அந்த மாலையும் உங்களுக்கு நான் எந்த மாதிரி மாலை போடுங்க வளையல் மாலைன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னொன்னா சின்ன சின்ன வளையல் நம்ம வீட்டில் பூஜை அறையில் வளையல் மாலை போடும் பொழுது பெரிய பெரிய மாலை வளையல் வாங்கியும் நம்ம மாலை கட்டி சின்னதாக சின்ன படமாக இருந்தால் போடலாம். ஒரு 7 வளையல் இல்லை 9 வளையலுன்னு கணக்கு வச்சு வளைகாப்பு நான் செய்கிறேன், என் அம்மாவுக்கு நானே செய்கிறேன், என் கையால் நான் பண்ணுறேன், எனக்கு நல்லது செய்வா என் தாயி அப்படின்னு சொல்லிட்டு செய்யுங்க.
எதுவாக இருந்தாலும் ஒரு சாப்பாடு, ஒரு புளி சாதம் என்பது நம்மளால் முடியும், ஒரு லெமன் சாதம் என்பது முடியும், தேங்காய் சாதம் நம்மளால் முடியும். எந்த வகை ஒரு ஒரு சர்க்கரை பொங்கலோ இல்லை ஒரு கேசரியோ இல்லை பால் பாயாசமோ ஏதாவது ஒரு இனிப்பு பண்டம் ரொம்ப சுலபமான முறையில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வெற்றிலை பாக்கு வச்சுக்கோங்க, வாழைப்பழம் வச்சுக்கோங்க, முக்கியமாக இதெல்லாம் தேவை. அதே மாதிரி ஆடிப்பூரத்துக்கு ஒரு ஸ்வீட்டு. ஏன்னா நம்ம எப்படி நம்ம வீட்டில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு எந்த மாதிரி நம்ம சீமந்தம் பண்ணுறோமோ அதில் பாதியாவது கால்வாசியாவது நம்ம நாளைக்கு நம்மளுடைய அம்மாவுக்கு நம்ம கையாலேயே நம்ம வந்து ஆடிப்பூரத்துக்கு வளைகாப்பு நடத்துவோம். ஒரு ஒரு நாளும் விசேஷமாகவே இருப்போமே. ஏன் நம்ம வீடு சோட போன மாதிரி இருக்கணும்? நம்ம வீடு நல்ல ஒரு மங்களகரமாக வச்சுப்போமே, மங்களகரமாக இருக்கட்டுமே நம்ம வீடு. ஒரு வத்தியை ஏற்றுங்க, விளக்கை ஏற்றுங்க, குத்து விளக்கு இருந்தால் குத்து விளக்கை ஏற்றுங்க, அம்மாவை நினச்சிக்கோங்க. மங்கள ரூபிணி மயில மதியணி சூலினின்ற பாட்டை ஒலிக்க விடுங்க. அம்மான்னு இந்த எல்லார் ஈஸ்வரி அம்மா பாட்டை ஒலிக்க விடுங்க. அம்மன் பாடல் ஒலிக்கட்டும் நாளைக்கு. ஆடி மாதம்னாலே ஆட்டம், அம்மன் கூழ் என்பது ரொம்ப பிரசித்தம். நாளைக்கு நீங்கள் கூழ் வச்சு படைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வளைகாப்பு பண்ண போகிறோம். இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் எளிமையான ஒரு சாப்பாடு. இல்லை நீங்கள் உங்களால் சாப்பாடு செய்ய முடியலம்மா, ஒரே ஒரு ரைஸ் செய்யட்டுமா? செய்யுங்க. சர்க்கரை சாதமாக செய்யுங்க. அதை சர்க்கரை பொங்கல் மாதிரி சர்க்கரை சாதம் மாதிரி செஞ்சு சாமி கிட்ட வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. வளைகாப்பு நான் சொல்கிற மாதிரி இன்னொன்று, நிறைய பேர் இந்த கடைகள்லேயே இப்போ வளையல் கடையிலே அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருது. குட்டி குட்டி வளையல், மோதிரம் மாதிரி வளையல் கிடைக்கிது. நீங்கள் முடிஞ்சால் நாளை காலையில் போய் கூட நீங்கள் அதை விசாரித்து பாருங்களேன். அது ரொம்ப சுலபம் அது கட்டுறது. அதை கட்டி அம்மனுக்கு சாத்திடுங்க. ஒரு வருடம் ஃபுல்லும் அந்த அம்மனுக்கு வளையலோடே கூட இருக்கலாம். அதை எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. மஞ்சள் கலரில், பச்சை கலரில், சிகப்பு கலரில் அந்த வளையல் கிடைக்கிது. உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிக்குதோ அந்த கலரில் வாங்கிட்டு வந்து அம்மனுக்கு சாத்துங்க. நம்ம கிட்ட இருக்கிற காமாட்சி அம்மன் படமா, மீனாட்சி அம்மன் படமா, அங்காளம்மா படமா, மேல்மலையனூர் மேல் மருவத்தூர் மேல் மருவத்தூர் அம்மாவா, அந்த மாதிரி எந்த அம்மனாக இருந்தாலும், இப்போ பெரிய பாளையத்து அம்மாவா, அந்த மாதிரி சமயபுரம் மாரியம்மாவா, எந்த படம் நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாங்க, இல்லைம்மா என் குலதெய்வமே அம்மன் தாம்மா, அந்த படத்தை வைங்க. அந்த அம்மனுக்கு வளைகாப்பு வளையலை கட்டி மாலை போடுங்க. அதுக்கு மேலே ஒரு பூவை வைங்க. பூ கட்டி கூட நல்லா சரமாக விட்டு, ரொம்ப பேர் இப்போல்லாம் பிள்ளைங்க ரொம்ப அழகாக பூஜை பண்ணுறாங்க, ரொம்ப அழகாக பூஜை அறையை மெயின்டைன் பண்ணுறாங்க. எனக்கு இந்த யூடியூப்பில் பார்க்கும்பொழுதே மெய் சிலிர்க்கும். பிள்ளைங்க வீடியோ அந்த ஷார்ட்ஸ் மாதிரி போடுறாங்க இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கனாலே அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகாக போடுறாங்க, அவ்வளோ அழகாக வீடியோ எடுத்தும் காமிக்கிறாங்க. எனக்கு அந்த அளவுக்கு பூஜை அறையெல்லாம் வீடியோ எடுக்க தெரியல.
அதனால் பிள்ளைங்களுக்கு இந்த விஷயமாவது சொல்லணும். ஏன்னா செய்யுங்க, ஒரு ஒரு பூஜையும் பண்ணுங்க, வீட்டில் ஒரு ஒரு விளக்கும் ஏற்றுங்க, வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுங்க. எப்போ பார் வத்தி ஏற்றி, அதுக்காக வத்தியை ரொம்ப ஏற்றி அந்த வத்தி புகையும் ஒத்துக்காது, அதுக்காக ரொம்ப வத்தி ஏற்றி வச்சிடாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு வத்தின்ற விதத்துலையாவது நம்ம வீட்டில் அந்த வத்தி மனம் கமழட்டும். கதவை நம்ம பூட்டிக்கிட்டு போனாலும், சப்போஸ் நீங்கள் இதை வீட்டில் செய்ய முடியலனாலும் முடிஞ்ச அளவுக்கு வளையல் வாங்கி உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த மாலையை கட்டி அழகாக கொண்டு போய் சாமிக்கு சாத்துங்க. நிச்சயமாக சொல்கிறாங்க, ஒரு பிள்ளை வர இப்போ நிறைய பேர் என்கிட்டே கமெண்ட்ஸில் போடுவாங்க, என் குழந்தைக்கு என் பெண் பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிற மாதிரி எனக்கு ஒரு வேண்டுதல் சொல்லுங்கம்மா. நீங்கள் போய் வளையலை மட்டும் சாத்திட்டு வாங்களேன், திரும்பி நீங்கள் அந்த வளையலை கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை. மறுநாள் நீங்கள் போனால் உங்களுக்கு வளையலை எடுத்து அவங்களே வரவங்களுக்கு ரெண்டு ரெண்டு வளையல் வச்சு கொடுத்துருவாங்க. அதனால் இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும், ரொம்ப விலை மலிவாக வாங்காதீங்க வளையல். கொஞ்சம் நல்ல வளையலாக வாங்கி அந்த பெண்கள் வாங்கி போடும்பொழுது அந்த வளையல் உடையாமல் அழகாக அவங்க கையில் இருக்கணும். அதனால் கொஞ்சம் விலை அதிகமானாலும் பரவாயில்ல, அந்த வளையலை வாங்கி சாத்துங்க. சரிம்மா, இப்போ நான் வீட்டில் பூஜை பண்ணுறேன், இப்போ நான் வீட்டில் சுமங்கலி பெண்களை கூட்டு நான் வளையல் வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு தாராளமாக வச்சு கொடுக்கலாம். அம்மாவே நேரடியாக வந்துக்கிறதா அர்த்தம். இப்போ ஒரு 5 பெண்களை கூட்டு நாளைக்கு நீங்கள் ஒரு தாம்பூலம் வச்சு வளையல் வச்சு அதில் வளைகாப்பு, நம்ம வளையல் காப்பு செஞ்சால் என்ன பண்ணுவோம், அதே மாதிரி அம்மனுக்கு வளைகாப்பு சாத்துங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆரத்தி எடுங்க அம்மா படத்துக்கு. ஏன்னா நம்ம வந்து முழு மனசோட என் தாய் என் வீட்டில் இருக்கிறா, என்னோட துணையோடு இருக்கிறா அப்படின்ற மனசில் நம்ம ஒரு நம்பிக்கை வச்சாலே நம்ம வீட்டில் நடக்கிறதெல்லாம் நல்லதாகவே இருக்குங்க. மனசு முழுவதும் நல்லதாகவே நடக்கும். நம்ம மனசில் நம்ம நினைக்கிறோம், என் தாய் என் கூடவே இருக்கிறாங்க, நான் படுக்கும்போது என் கூட படுத்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த அம்மா நம்ம கூடவே இருப்பாங்க. இன்றைக்கி நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, மல்லிகைப்பூ மனம் நிறைய பேருக்கு இந்த ஒரு தவறான ஒரு இது இருக்குது. மல்லிகைப்பூ மனம் வீசினாலே பேயின்ட்டு சொல்லிடுறீங்க. அது தயவு செய்து தவறான செயல். மல்லிகைப்பூ மனம் நம்ம வீட்டில் அடிக்குது, மனம் வீசுதுன்னாலே மகாலட்சுமி அம்சம் அந்த வீட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். அம்மனோட அருள் நமக்கு இருக்குதுன்னு அர்த்தம். எனக்கு நிஜமாக சொல்கிற, மாலை 5:30 மணிக்கு, இன்றைக்கு மாலை 5:30 மணிக்கு எனக்கு மல்லிகைப்பூ மனம் அப்படி வீசுச்சு. இதுக்கே நான் ஜன்னலை மூடிட்டு நான் விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் எனக்கு மல்லிகை மனம். நான் வந்து இன்றைக்கி ரோஸ் தான் வச்சேன் சாமிக்கு, மஞ்சள் கலர் ரோஸ் தான் வச்சேன். ஆனால் மல்லிகைப்பூ மனம் எங்கேருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா என் கூடவே இருக்கிறான்ற என் நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் இந்த வீட்டிலேயே எளிமையான பூஜையை பண்ணி எல்லாருக்கும் ஒரு அன்னதானம் மாதிரி அடுத்தவங்க பக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. குடும்பம் நல்ல செழித்தோங்கும், மேல்நிலைக்கு செல்லும், பணக்கார தன்மை அடையும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.